புதன் கோள் நமது சூரிய குடும்பத்தில் உள்ள மிகச்சிறிய கோள். இது பூமியின் நிலவை விட சற்று பெரியது. இது சூரியனுக்கு மிக நெருக்கமான கோள். மேலும் புதன் கோள் பற்றி பலரும் அறியாத பத்து சுவாரசிய தகவல்கள் இதோ இங்கே உங்களுக்காக. புதனின் மேற்பரப்பில் இருந்து சூரியன் பூமியில் இருந்து பார்க்கும் தூரம் மூன்று மடங்கு பெரியதாக தோன்றும். மேலும் சூரிய ஒளி பதினோரு மடங்கு பிரகாசமாக இருக்கும். சூரியனுக்கு அருகாமையில் இருந்தாலும் புதன் நமது சூரிய மண்டலத்தில் வெப்பமான கிரகம் அல்ல. புதன் பாறை கோள். வெள்ளி, பூமி மற்றும் செவ்வாய் ஆகியவற்றுடன் புதன் பாறை கிரகங்களில் ஒன்றாகும். இது ஒரு திடமான மேற்பரப்பை கொண்டுள்ளது. இது பள்ளங்களால் மூடப்பட்டிருக்கும். வளிமண்டலத்திற்கு பதிலாக புதன் சூரிய காற்று மற்றும் தாக்கும் விண்கற்களால் மேற்பரப்பில் வெடித்து சிதறிய அணுக்களால் ஆன மெல்லிய புறக்கோளத்தை கொண்டுள்ளது. புதனின் புறமண்டலம் பெரும்பாலும் ஆக்சிஜன், சோடியம், ஹைட்ரஜன், ஹீலியம் மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றால் ஆனது. புதன் கிரகத்தில் ஒரு நாள் என்பது பூமியில் ஒரு நாள் போல் இல்லை. நம்மை பொறுத்தவரை சூரியன் ஒவ்வொரு நாளும் உதயமாகிறது மற்றும் மறைகிறது. புதன் மெதுவாக சுழல்கிறது. குறுகிய ஆண்டு என்பதால் சூரியன் அங்கு உதயமாகி மறைவதற்கு நீண்ட நேரம் எடுக்கும். புதன் சிறிய கோள் பூமியுடன் ஒப்பிடும்போது மெதுவாக சுற்றி வருகிறது. எனவே ஒரு நாள் நீண்ட நேரம் நீடிக்கும். புதன் கோளில் ஒரு நாள் அல்லது ஒரு முழு சுழற்சி செய்ய ஐம்பத்தொன்பது பூமி நாட்கள் ஆகும். இருப்பினும் புதன் கோளில் ஒரு வருடம் வேகமாக செல்கிறது. இது சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் என்பதால் அதைச் சுற்றி வர அதிக நேரம் எடுக்காது. இது வெறும் எண்பத்தெட்டு பூமி நாட்களில் சூரியனைச் சுற்றி வருகிறது. புதன் கோளில் நூற்று எண்பது பூமி நாட்களுக்கு ஒரு சூரிய உதயம் மட்டுமே. புதனின் நீள்வட்ட முட்டை வடிவ சுற்றுப்பாதை மற்றும் மந்தமான சுழற்சியின் காரணமாக சூரியன் சுருக்கமாக உதயமாகி அஸ்தமனமாகி கிரகத்தின் மேற்பரப்பின் சில பகுதிகளிலிருந்து மீண்டும் எழுகிறது. சூரிய அஸ்தமனத்தில் அதே விஷயம் தலைகீழாக நடக்கும். புதன் ஒரு கரடுமுரடான மேற்பரப்பு கொண்ட பாறைக்கோள். இது ஒரு நிலப்பரப்பு கோள் என்றும் அழைக்கப்படுகிறது. புதன் பூமியின் சந்திரனைப் போலவே திடமான, பள்ளம் கொண்ட மேற்பரப்பை கொண்டுள்ளது. புதனின் மெல்லிய வளிமண்டலத்தில் பெரும்பாலும் oxygen, sodium, hydrogen, helium, he மற்றும் பொட்டாசியம் ஆகியவற்றால் ஆனது புதன். புதனுக்கு நிலவுகள் இல்லை. புதனை சுற்றி வளையங்கள் இல்லை. புதனின் மேற்பரப்பு பகலில் எண்ணூறு டிகிரி எஃப் ஆகவும் இரவில் மைனஸ் முன்னூறு டிகிரி எஃப் ஆகவும் இருக்கும். ஆனால் புதன் சூரிய குடும்பத்தில் வெப்பமான கிரகம் அல்ல. வெப்பமான கிரகம் வெள்ளி. புதனின் துருவங்களில் நீர், பனி உள்ளது. விண்கலங்கள். புதனை இரண்டு விண்கலங்கள் பார்வையிட்டுள்ளன, மரைனர் பத்து மற்றும் மெசஞ்சர்.